மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயம் சிந்தனையும் ஒன்றாயிருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த கால வேளையிலே அதிகால நேரத்தில் கூடி வந்திருக்கிற அருமையான சகோதரர் சகோதரிகளை நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட நம்ம ஒரு குறுகிய நேரத்தில் நம்ம ஒரு வசனத்தை தியானித்து கடந்து போகலாம். குறிப்பாக இஸ்ரவேல் தேசத்துல நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள், செயல்பாடுகள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். உலகம் முழுவதும் தெரியும், நமக்கு மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் தெரியும். இந்த சம்பவத்தினுடைய அடிப்படை காரணம் என்ன என்பது பலர் பலவிதமா பேசுறாங்க இந்த நாட்களில. ஆனா சில காரியங்களை நான் கண்டிப்பா சொல்ல வேண்டும் என்று வாஞ்சிக்கிறேன். நான் என்ன காரியத்தை குறித்து இன்றைக்கு தியானிக்கலாம்னு சொல்லும் பொழுது இந்த காரியம் என்னுடைய சிந்தனையில வந்தது. நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரிந்தும் தெரியாமலும் பல தரப்பட்ட நிலையில பேசிக்கொண்டிருக்கிற நிலையில இஸ்ரேலின் செயல்பாடுகள், செயல்கள் என்ன என்ற தலைப்புல சில காரியத்தை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய ஒவ்வொருத்தருக்கும் தெரியணும். ஒருவேளை கிறிஸ்துவ சமீபத்தில் இப்ப கொஞ்ச நாள்ல அறிந்தவர்களுக்கு அது தெரியாது, வரலாறு தெரியாது. நல்ல வேதத்தை வாசித்த மக்களுக்கு சரியா புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக இஸ்ரேல் தேசத்துல சில இஸ்ரேலுக்கும் சில நாடுகளுக்கும் ஏறக்குறைய ஓராண்டு காலத்துக்காக நம்ம அங்க யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது, உலகத்துக்கே தெரியும். அப்படிப்பட்ட நிலையில அங்க யுத்தம் யாரால, எப்படி, எதனால நடக்குது என்பது நிறைய பேருக்கு தெரியாது. அங்க கண்மூடித்தனமாக அங்க பல உயிர்கள் போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக காசாப்பட்டினத்துல குழந்தைகள், அதை குறித்து எல்லா அந்த டிவி சேனல்களிலையும் அப்புறம் மீடியாக்கள்ல வந்து எல்லாருடைய மனநிலை இரக்கம் காட்பதற்காக, நம்ம எல்லாரும் அவங்க மேல இரக்கம் காண்பிக்கணுன்றதுக்காக அந்த குழந்தைகளை வைத்து அவர்கள் உணவுக்கு தள்ளாடி கொண்டிருக்கிறதெல்லாம் காமிக்கிறாங்க. இந்த நிலை இது நம்ம என்ன அதை குறித்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, அழியட்டும் போகட்டும் அப்படின்னு சொல்ல அவர் மொட்டையா சொல்றதுல நியாயம் இல்லை. ஆனா அந்த குழந்தைகளை குறித்து கட்டாயம் நம்ம இறக்கப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து கூட அந்த மக்களுக்கு தண்ணி கடை எடுத்து கொண்டு போனதாக ஒரு செய்தி கூட இப்ப சமீபத்துல வாசித்தேன். ஆனா அந்த அமாஸ் என்கிறதான தேசத்துக்கும் அமாஸ்ல இருக்கிற மக்களை காட்டிலும் அதுல வாழ்கிற தீவிரவாதிகள் அவங்க தான் இதற்கு மூல காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் இஸ்ரேல் தேசத்துக்கும் காசா பட்டணம், பாலஸ்தீனா, Hamas, Iraq, Lebanon, Syria, இது போன்ற நாடுகள் எல்லாம் போர் செய்ய தீவிரம் காட்டி வருகிறாங்க இப்பொழுது. எது மேல? இந்த இஸ்ரேல் மேல இத்தனை தேசங்களும் இன்னும் கூட நாட்கள் வரும் பொழுது இன்னும் கூட அதுல இணைந்து கொள்ளுவாங்க. இப்ப உலகம் முழுவதும் இருந்து பல நாடுகள், பல வல்லரசு நாடுகள் கூட அந்த இஸ்ரேலுக்கு விரோதமாக இஸ்ரேல் செய்கிறது அநியாயம், அது அக்கிரமமான காரியம், அது நிறுத்தணும், போரை நிறுத்தணும், சமாதானம் கோரணும் அப்படின்னு சொல்லி நேத்து செய்தியை கூட இப்போ சமாதானத்துக்கு உடன்பட்டு வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பார்த்தேன் நியூஸ்ல. இப்படி பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது இது உண்மை. எல்லாரும் அதிகபட்சம் இஸ்ரேல் மேலதான் கோபப்படுறாங்க, அவங்க பண்றதுதான் அக்கிரமமான காரியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இஸ்ரேல் தேசத்தினுடைய இன்றைய சூழ்நிலை பத்தி நமக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, நிறைய மக்களுக்கும் தெரியாது. ஆனா வேதத்தின் அடிப்படையில பார்க்கிற பொழுது கட்டாயம் இஸ்ரேல் தேசம் இந்த சண்டைக்கு காரணம் அவர்கள் அல்ல என்று நல்லாக புரியும். ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சண்டை நடந்து கொண்டிருக்குது. எப்படின்னு சொன்னா, அந்த காசா பட்டணத்திலிருந்து ராக்கெட்டு விட்டுக்கிட்டே ஒரு 10 வருஷமா அவங்கள இது பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலை தாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேலுக்கு அமைதியா இருந்தாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது, நாட்டு மக்களுக்கு, உலகத்துல உள்ள மக்களுக்கு தெரியாது. நம்ம நாட்டுல கூட நிறைய அரசியல்வாதிகள்லாம் அதுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் தெரியாது. ஆனா 10 ஆண்டு காலம் மேலாக இந்த காசா பட்டணத்திலிருந்து ராக்கெட்டை விட்டு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. நான் கூட நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே உங்களுக்கு, நான் கூட 2019 மே மாதம் சென்ற போது அதை கண்கூடாக நான் கண்ட அந்த ராக்கெட் போறத, அந்த நாட்டை தாக்குறதெல்லாம் பார்த்தேன். ஆனா அந்த தாக்குதல் என்ன பண்ணாங்க இஸ்ரேலு, அவங்க வானத்திலேயே ஒரு ரேசர் வழியா அதை தடுத்து அந்த யுத்தத்தை அவங்க தள்ளி போட்டுக்கிட்டே வந்தாங்க, தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த ராக்கெட்லாம் அவங்கள தாக்காதபடி பாதுகாத்து கொண்டாங்க. ரெண்டாவது, அவங்க யுத்தம் அவங்களுக்குன்ட்டு ஒரு சில கடமைகள் இருக்குது, சில ஒழுங்குமுறைகள் இருக்குது. அது வரைக்கும் அவங்க ரொம்ப பொறுமையா இருந்தாங்க. ஆனா சமீபத்தில் இப்போ ஓராண்டு காலமா தான் அங்க யுத்தம் ஆரம்பித்தது. இவங்க திருப்பி அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த காசாப்பட்டினத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் நிறைய பேர் வீடுகளை இழந்து, பிள்ளைகளை இழந்து, பெற்றோரை இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு உலகத்துக்கு தெரியும். இதுல குறிப்பா என்னன்னா, அந்த குழந்தைகள்லாம் ரொம்ப பரிதாபமான நிலை. அந்த குழந்தைகளுக்காக நம்ம ஜெபித்து வருகிறோம், அதெல்லாம் உண்மைதான். ஆனா ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, நான் சில வசனத்தை உங்களுக்கு நினைப்பூட்டி இது எப்படி சாத்தியம் என்றதை நான் சொல்றேன். ஓரளவுக்கு நான் பெரிய ஞானி அல்ல, வேதத்தை ஓரளவுக்கு அறிந்ததுனால அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு சொல்றேன். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2, 3, 5, 7 வசனங்கள்.
ஆதியாகமம் 12 2, 3, 5, 7 வசனங்கள்ல சொல்லும் பொழுது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வாக்கு என்னன்னு சொன்னா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. 3வது வசனம், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அதாவது இந்த ஆபிரகாம் மூலமா பூமியில் உள்ள வம்சங்கள்னா அதுல இஸ்ரேல் மட்டும் இல்ல, எல்லா மக்களுமே ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆபிரகாம் தன் மனைவி சாராயும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தங்கள் சம்பாத்தியெல்லாம் ஆரோனில சகோதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்திலே சேர்ந்தார்கள். இங்கதான் அந்த கானான் தேசம் என்று ஆரம்பிக்குது ஆபிரகாம் இருக்கும்போது. 7ஆம் வசனத்துல சொல்லும் பொழுது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். இந்த ஆபிரகாமுக்கு கடவுள் Jesus கிறிஸ்து சொன்ன அந்த வாக்கு தத்தத்தை அவர் உறுதி செய்து கொள்ளும்படியாக கானான் தேசத்துல முதல் முதலில அவர் ஒரு பலிபீடத்தை கட்டி அங்கே தொழுது கொள்ளுகிறார். இது ஆதியாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதே ஆதியாகமம் 15வது அதிகாரம் 13லிருந்து சில வசனங்களை வாசிக்கிற போது, அப்பொழுது ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுக்கு அல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் 400 வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமா அறிய கடவாய். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நியாயம் தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள். இது எகிப்து தேசத்துல 430 வருஷம் இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளாயிருந்து 430 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க விடுதலை பெற்று அவங்க கால்நடையா கானான் தேசத்துக்கு திரும்ப வராங்க. நான் சுருக்கி ரொம்ப ரொம்ப சுருக்கமா சொல்றேன் உங்களுக்கு. அப்படி அவர்கள் திரும்ப வருகிற அந்த நிலைப்பாட்டை அங்க குறிப்பிட்டு காண்பிக்கிறார். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 23வது அதிகாரம் 16வது வசனம், 17, 18 அந்த 3 வசனங்களை வாசிக்கிறேன். அப்பொழுது ஆபிரகாம் எப்ரோனின் சொல்லை கேட்டு ஏத்தின் புத்திரருக்கு முன்பாக எப்ரோன் சொன்னபடியே வர்த்தகரிடத்தில் செல்லுபடியான 400 சேக்கல் நிறை வெள்ளியை அவனுக்கு கொடுத்தான். அந்த 400 சேக்கல் வெள்ளியை கொடுத்து தன்னுடைய மனைவியாகிய சாராளை அடக்கம் செய்வதற்கு ஒரு கல்லறை தோட்டத்தை அங்கு வாங்குகிறார். அப்போ இந்த கானான் தேசம் என்கிறதான இடத்துல ஆபிரகாம் சொந்த பூமியாக தன் சொத்து வாங்கியிருக்கிறார். அதாவது என்ன சொத்துனா, தன் மனைவியை கல்லறை அடக்கம் செய்வதற்கு கல்லறை தோட்டத்தை வாங்கியிருக்கிறார். அப்போ அவருக்கு ஆபிரகாமுக்கு அங்கே சொத்து இருக்கிறது. ஆபிரகாமுக்கு பின்னாடி வரப்போகிற சந்ததிக்கெல்லாம் அங்கே தொடர்ந்து கல்லறை தோட்டமாக ஈசாக்கு, யாக்கோபு, யாக்கோபுடைய பிள்ளைங்க, இப்படி வம்சம் வம்சமா அவர்கள் அடக்கம் செய்வதற்காக. அப்ப அடக்கம் செய்கிறது அங்கதான் சொன்னா அங்க அவருக்கு அந்த தேசத்தின் மீது ஒரு உரிமையை அங்க கொடுத்திருக்கிறார் கடவுள். இப்படிப்பட்ட நிலையில தான் ஆதியாகமம் 26வது அதிகாரத்துல முதல் வசனமும் 5வது வசனம் என்ன சொல்லுகிறது? ஈசாக்குக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு? யாக்கோபுக்கு அந்த வாக்கு எப்படி இருக்குதான் பாருங்க. இஸ்ரவேல் தேசமாய் இருக்கக்கூடிய அந்த மக்கள் இந்த சந்ததியை ஆளுகை செய்வார்கள் என்று சொல்லி அங்கு அவருக்கு வாக்கு கொடுக்கிறார். அதே மாதிரி யாத்திராகமம் 12வது அதிகாரம் 40-41 வசனங்கள்ல பாத்தீங்கன்னா 430 வருடம் கழித்து அவர்கள் விடுதலை பெற்று போகிறது பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியே யோசுவாவின் புஸ்தகத்துல 11வது அதிகாரம் 2வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மோசேக்கு சொன்னபடி தேச மனத்தையும் யோசுவா பிடித்து இஸ்ரவேலுக்கு பங்கிட்டு கொடுக்கிறார். நல்லா கவனிக்கணும். இதுல ஏன் இந்த வசனத்தெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய மனதில் வைத்துக் கொள்ளணும், வைத்துக் கொள்ளணும் இந்த வசனத்தெல்லாம். ஒரு இஸ்ரவேல் தேசம் எப்படி உருவானது என்பதை இந்த வசனத்தின் மூலமா அறிந்து கொள்றோம். இஸ்ரவேல் தேசத்தும் எப்படி அந்த தேசத்துக்கு சொந்தம் கொண்டாடினார். கானான் தேசம் என்பது வேற ஒருத்தர் ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா அவர்களை எல்லா ராஜாக்களையும் ஏறக்குறைய பாத்தீங்கன்னா 31 ராஜாக்களை அழித்து அந்த தேசத்தை அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுக்கிறார் கடவுள், யோசுவாவுடைய யுத்தம் பண்ணி. அப்படி சுதந்திரமாக எடுத்துக்கொண்ட அந்த தேசத்தை இந்த 12 கோத்திரத்துக்கும், அதாவது யாக்கோபினுடைய பிள்ளைகள் 12 கோத்திரமும் அந்த லாபான் இடத்திலிருந்து வந்த அந்த வேலைக்காரிகள், அவருடைய பிள்ளைகள், இவங்க மூலமா ஏற்பட்ட அந்த சந்ததிக்கு இந்த 12 கோத்திரத்தையும் அவங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறார். அப்போ ஆபிரகாம் கல்லறை தோட்டம் வாங்கின நாள் வேற, இன்றைக்கு இவர்கள் அந்த தேசத்தை சுதந்திரமாக பங்கிட்டுக் கொள்கிற நாள் வேற. இதுக்கு இடைப்பட்ட காலம் ஏறக்குறைய 430 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் அங்கே சொல்லப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த விதமா இவர்கள் இந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள், சொந்த நாடாக, சொந்த தேசமாக. ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாரு, நீங்க கட்டாத வீட்டுல குடியிருப்பீங்க, நீங்க வைக்காத பயிர் வகையில நீங்க நல்லா உணவு உண்ணுவீங்க, நீங்க நடாத மரத்திலிருந்து கனிகளை அறுப்பீங்க, இப்படியெல்லாம் நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு அவர் வாக்கு தத்தம் கொடுக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை இந்த மக்களுக்கு கடைசி நேரத்துல யோசுவாவின் மூலமாக தேசத்தை பிடித்து அவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்து அவர்கள் ஆளுகை செய்யறாங்க. இப்படி ஆளுகை செய்யக்கூடிய இந்த தேசத்துல நாட்கள் கடந்து போகுது, ராஜாக்கள் உருவாகுறாங்க.
சாலமோன் ராஜா என்கிறதான ஒரு ராஜா ஆளுகிற பொழுது என் ஆண்டவருக்காக ஒரு ஆலயத்தை நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பொருத்தனை பண்றாரு. நீங்க பாத்தீங்கன்னா 1 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரம் முதல் வசனமும் 14ஆம் வசனமும் சொல்லுது. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு 480ஆம் வருஷத்தில், நல்லா கவனிக்கணும் இங்கதான், 480ஆம் வருஷத்திலும் சாலமோன் இஸ்ரவேலின் மீது ராஜாவான 4ஆம் வருஷம் சீப் மாதமாகிய 2ஆம் மாதத்திலும் அவன் கர்த்தரின் ஆலயத்தை கட்டத் தொடங்கினான் அப்படின்னு சொல்லப்படுது. 14வது வசனம் சொல்லப்படுகிறது, அப்படியே சாலமோன் ஆலயத்தை கட்டி முடித்தான். இது 1 ராஜாக்கள் 6வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்பது நம்ம அறிய முடிகிறது. நீங்க அடுத்து 7வது அதிகாரம், அதே 1 ராஜாக்கள் 7வது அதிகாரம் 37, 38வது வசனத்துல சொல்லப்படுகிற பொழுது, இந்த பிரகாரமாக அந்த 10 ஆதாரங்களையும் செய்தான். ஒரே வார்ப்பும் ஒரே அளவும் ஒரே வித கொத்து வேலையுமாய் இருந்தது. அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு என்னெல்லாம் பயன்படுத்தினாங்க என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவா சொல்லுகிறது. அதாவது 1 ராஜாக்கள் 7வது அதிகாரம் 37, 38வது வசனத்துல இது சொல்லி முடிக்கப்படுகிறது. இப்படி சாலமோன் என்கிறதான ராஜாவாலே அந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதில் கொண்டு வந்து உடன்படிக்கை பெட்டி கொண்டு வந்து வைக்கப்பட்டு கேருபீன்களாலே மறைக்கப்பட்டு அது தொழுது கொள்ளப்படுகிற ஒரு ஆலயமா தோன்றப்படுகிறது என்பதை இதன் மூலமா நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். இந்த சம்பவங்கள் எல்லாம் முடிந்துடுது. அதாவது இஸ்ரவேல் மக்களுக்கு அந்த இஸ்ரவேல் தேசத்தை எப்படி அவர் கொடுத்தார் என்பதை சுருக்கமா நான் சொல்லிட்டேன். இப்போ புதிய ஏற்பாட்டிற்கு வரும் பொழுது அங்கே மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகத்துல 24வது அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை பார்க்கிற பொழுது அங்க ஒரு சொல்றாரு, சீஷர்கள் தேவாலய கட்டிடத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு காண்பித்து இது எப்படிப்பட்டது என்று பெருமிதமா சொல்றாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த கட்டிடத்தை பாக்குறீங்களே, இந்த கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இதை எங்கிருந்து சொல்றாருன்னா, ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்து கொண்டு இந்த வார்த்தையை சொல்லுகிறதை நம்ம அறிய முடிகிறது. அதாவது மத்தேயு 24 1, 2, 3 வசனங்களை நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசிங்க. அங்க சீஷர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு சம்பாஷணை நடக்குது. இந்த ஆலயத்தினுடைய கட்டிடத்தை பாக்குறீங்களே, இது எவ்வளவு பெரிய பிரமாதமா கட்டிருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது நீங்க இதை குறித்து பெருமை பாராட்டாதீங்க. இந்த கல், இந்த கட்டிடம், அதாவது இந்த ஆலயம் கட்டிடம் ஒரு கல் மீது ஒரு கல் இடாதபடி தரைமட்டமாக இடித்து போடப்படும் என்று அவர் சொல்லுகிறத இந்த வசனத்தை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மீண்டுமா ஞாபகப்படுத்துறேன். அப்படி ஆண்டவர் சொல்றாரு. இது எப்படி, என்ன இதுக்கு என்ன காரணம்னு சொல்றேன்னா, சாலமோன் இதை எப்படி கட்டினார், 7 ஆண்டு காலம் இது கட்டி முடிக்க ஆனது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிக நேர்த்தியாக கட்டினார். இது எப்படியெல்லாம் அளவுலாம் சொல்லப்பட்டிருக்குது, நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட ஆலயம் ஒரு கல் மீது ஒரு கல் ஒட்டக்கூடாதபடி அந்த அளவுக்கு தூள் தூளாக இடிச்சு போடப்படும் சொல்றார் ஆண்டவர். இது எப்ப இடிக்கப்பட்டதுன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் அவர் மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போன பிறகு ஏறக்குறைய கிபி 70 இருந்து 80க்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க சரித்திர வல்லுநர்கள். அந்த ஆண்டுகளில இந்த ஆலயம் இடிக்கப்பட்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பாகவே, அந்த இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த நாட்களுக்கு முன்பாகவே ஒரு முறை இடிக்கப்பட்டதாக சரித்திரம் சொல்லுகிறது. அது வேதாகமத்தில் குறிப்பிடப்படவில்லை. அந்த ஆலயம் இடிக்கப்பட்டு மீண்டுமாக புதுப்பிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தை மீண்டும் ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்றாரு, இது ஒரு கல் மீது ஒரு கல் இருக்காது என்று சொல்லப்படுகிறது. இப்படி தேவாலயம் முழுமையாய் இடிக்கப்பட்டு அது இருந்த இடம் தெரியாமல் போனது. அந்த இடத்துலதான் இப்பொழுது மசூதி கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இஸ்லாமியர்கள் இந்த தேசத்தை போர் செய்து தங்கள் வசப்படுத்தி கொண்டு, இப்ப சொன்ன நான் பாலஸ்தீனா, Hamas, Gaza, Iraq, Lebanon, Syria போன்ற நாடுகள் எல்லாம் இந்த இஸ்ரேல் மீது போர் தொடுத்து தங்கள் வசப்படுத்தி கொண்டு அந்த இடத்துல அந்த ஆலயம் இல்லாதபடி, ஒரு கல் மீது ஒரு கல் இல்லாதபடி இடிக்கப்பட்டு அங்க ஒரு பெரிய மசூதியை கட்டி வைத்திருக்கிறாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 19ல நான் போனேன்ட்டு. அப்ப போகும்போது கூட அங்க மசூதி தான் இருக்கிறது. நம்ம எல்லா அந்த படங்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது கூட ஒரு கோல்டன் கலர்ல ஒரு டூம் மாதிரி இருக்கும், ஒரு தூரத்துல காமிப்பாங்க. அது எல்லாம் அந்த மசூதினுடைய டூம் தான் அது. இப்போ சாலமோன் கட்டின ஆலயம் அங்க இல்லை. இது நல்லா நம்ம மனசுல வச்சுக்கணும். இது இப்படிப்பட்ட சூழலிலே ஏறக்குறைய 2020 வருஷம், 2025 வருஷங்களுக்கு மேலாக போய் கடந்து போய்விட்டது. இப்ப ஆண்டவருடைய வருகை மிக சமீபமா இருக்கிறதுனால வேதம் சொல்லுகிறபடி எல்லா சம்பவங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் போர் தொடுக்கிறது, மக்களுக்கு மக்கள் விரோதமா இருக்கிறது, கொலை குற்றங்கள் சாதாரணமா நடக்கிறது, மக்கள் லௌகீக இச்சையினாலே, போதையினாலே, வஸ்துக்களினாலே தங்களை இழந்து போகிறது, பாலியல் பலாத்காரம் பண்ணுவது, என்னெல்லாம் நாட்டில் அக்கிரமம் நடக்கணுமோ அத்தனையும் இந்த நாளில நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து மிக சமீபத்தில் வந்து விட்டார், வரப்போகிறார், கதவை அருகே வந்திருக்கிறார் என்று கூட சொல்லலாம். நிறைய காரியங்கள் இது வந்து நீங்க நிறைய பிரசங்கம்லாம் கேட்கறவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிலையில இப்ப என்ன நான் சொல்ல வரேன்னா, சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நான் எப்போதும் சொல்லுவேனே அடிக்கடி, அவர் சொல்லும்போது இந்த 14 நாள்ல சொல்லும்போது, அந்நாளில் அவருடைய பாதங்கள் கிழக்கு எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவு மலை மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவு மலை தன் நடு மையத்தில் கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போம். அதனால ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும் என்று சகரியா தீர்க்கதரிசி சொன்ன வசனம் இதே ஒலிவ மலை மேல் தான். ஒலிவ மலை மேல் தான் அவர் உட்கார்ந்துகிட்டு இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த ஆலயம் ஒரு கல் மீது ஒரு கல் இடிப்பட்டு போயிடும்னா அதே மாதிரி இடிப்பட்டு போயிடுச்சு. இப்ப தரைமட்டமாகி வேறு ஒருவர் வேறு மக்கள் தொழுது கொள்ளுகிறதற்கு வேற ஒரு ஆலயத்தை ஒரு மசூதியை கட்டி வச்சிருக்காங்க. இப்ப அதே இடத்துல மீண்டுமாக ஆலயம் கட்டப்படணும், ஆலயம் கட்டப்படணும் அந்த ஒலிவ மலை, அங்க ஒலிவ மலைக்கு அருகாமையில. அப்பதான் இயேசு கிறிஸ்து வருவார், அந்த மலை மீது இறங்குவார், அந்த மலை பிளந்து போகும், அவருடைய சம்பவங்கள்லாம் நிலைநிறுத்தப்பட்டு உண்மையா வெளிப்படும், உலகத்துக்கு தெரியும். அப்பொழுது இந்த ஆலயம் எடுத்துக்கொள்ளப்படும். கட்டடம் இல்ல, அந்த கட்டடத்திற்குள்ள இருக்கிற நம்ம ஆவிக்குரிய கண்களில பார்க்கிற பொழுது அந்த உடன்படிக்கை பெட்டி, அவருடைய சொன்ன சம்பவங்கள் எல்லாம் அந்த தேவாலயத்திலிருந்து தான் நிறைய பலி செலுத்துறது. அன்றைக்கு எப்படி இஸ்ரவேல் மக்கள் கொழுத்த கன்றுகளை கொண்டு வந்து பலி செலுத்தினாங்க, எப்படி எது எதுக்கெல்லாம் பலி செலுத்தினாங்க, அப்படி பாவ நிவாரண பலி இல்லையா, அந்த மாதிரி பஸ்கா பலி, இதெல்லாம் அந்த காரியங்கள் எல்லாம் மீண்டுமா நடைபெறணும்னா அங்க ஒரு தேவாலயம் கட்டப்படணும். அப்ப கட்டப்படுவதற்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கிற அந்த மசூதி இடிக்கப்படணும், அந்த தேசம் தன் வசப்படணும். இப்ப அது பாலஸ்தீனாவில இருக்குது, பாலஸ்தீனா அமாசேன்னு சொல்லப்படுகிறதான அந்த பகுதியில தான் இப்ப அந்த மசூதி இருக்கிறது. அங்கதான் எருசலேம் பக்கத்துல தான் எருசலேம் இருக்குது. அப்ப அந்த எருசலேம் அவர் வருக வேண்டுமானால், அந்த ஒலிவ மலை மீது அவர் இறங்க வேண்டுமானால் இந்த சம்பவங்கள்லாம் நடந்து ஆகணும். அங்க இருக்கிற தேசத்தை தங்கள் வசப்படுத்தணும். இவங்க இஸ்ரவேலுக்கு திரும்பமா அந்த தேசத்தை, அந்த இடத்தை அவங்க பெற வேண்டுமானா அவங்க யுத்தம் செய்துதான் ஆகணும், மக்கள் செத்துதான் ஆகணும், குழந்தைகளும் பெரியவர்களும் வாலிபர்களும் அழிக்கப்பட்டு தான் போகணும். அவங்க தான் நல்லா எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஒண்ணு, காசாப்பட்டினத்தை விட்டு நீங்க வெளியேறிடுங்க, அது எங்களுடைய தேசம், எங்களுடைய மூதாதையர் பாவம் செய்து பாகாலை வணங்கினபடியினாலே தேசத்தை நீங்க பிடிப்பதற்கு ஆண்டவர் அனுமதி கொடுத்தாரு. இப்ப நாங்க ஆண்டவரை ஆராதித்து திரும்பவுமா எங்களுடைய தேசம் எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நாங்க போராடுறோம் அப்படின்னு சொல்லி பகிங்கர அறிக்கை கொடுத்துதான் அவங்க பாம்பு போடுறாங்க அந்த இடத்துல. அப்போ இஸ்ரேல் தேசம் அக்கிரமம் செய்து நம்ம சொல்ல முடியாது, யாரும் சொல்ல முடியாது. இது வேத வசனம் சொல்லுது, வேத வசனம் நிறைவேறுது. ஆகவே இவ்விதமான செயல்பாடுகள் நடப்பது எல்லாம் ஆண்டவருடைய தீர்மானமா இருக்கிறது. இப்படி அவர் ஆண்டவர் அந்த ஒலிவ மலை மீது இறங்கி இந்த சம்பவங்கள்லாம் செய்த பிறகு நடக்கும் என்னன்னு சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 11வது அதிகாரம் 15-19 சொல்றது, பரலோகத்துல தேவாலயம் திறக்கப்பட்டது.
இஸ்ரவேல் யுத்தம் செய்து இப்பொழுது புறவினத்தவரை புறதேசத்தும் புறதாதி மக்கள் அங்க கட்டி வைத்திருக்கிற அந்த எல்லா காரியத்தும் அங்க சம நிலையில கொண்டு வந்த பிறகு அங்கே தேவாலயம் கட்டப்பட்டு இந்த ஆலயம் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அங்க தேவாலயம் திறக்கப்படும். அங்க அந்த உடன்படிக்கை பெட்டியும் அங்க இருக்கும். வேதம் திட்டமா சொல்றது. நீங்க வெளிப்படுத்தின விஷயம் 11ஆம் அதிகாரத்துல வாசிச்சு பாருங்க. 15ல இருந்து 19 வரைக்கும் வாசிச்சுன்னு தெரியும். இப்படியெல்லாம் சம்பவங்கள் நடந்து ஆகணும்னு ஆண்டவர் கட்டளையிட்டு இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேற வேண்டும். ஆபிரகாமுக்கு, ஈசாக்கு, யாக்கோபு அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும். அந்த நிறைவேறுதலுக்காக இன்றைக்கு இஸ்ரேல் தேசத்துல யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் என்ன ஜெபிக்கணும்? ஆண்டவரே, அந்த மக்கள் சாகக்கூடாதபடி அவர்கள் தப்பித்து போக வேண்டும், வெளியேறிவிடட்டும். இது தேவ சித்தமா இருக்கிறது, உம்முடைய சித்தமா இருக்கிறது, இது வெளியேறி போகட்டும். வழக்கப்படி உம்முடைய வருகையிலே இங்கு தேவாலயம் கட்டப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படட்டும், நாங்கள்லாம் எடுத்துக்கொள்ளப்படணும். அதுதான் நம்ம ஜெபம். ஆகவே அந்த இஸ்ரேல் மக்கள் மற்றவர்களெல்லாம் அறியாமையினாலே சபிப்பது போல நாமும் சபிக்க கூடாது. கிறிஸ்தவர்கள், வேதம் வாசிக்கிறவங்க, ஜெபிக்கிறவங்க அந்த தேசத்தை சபிக்க கூடாது. யாருடைய சாபமும் அங்க நிலையா நிக்காது. தற்காலிகமா நின்று மறுபடியும் அவங்க முழங்கால் போட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பாரு. ஆகினால இப்படி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான அந்த இஸ்ரவேல் தேசத்துக்காக நம்ம தொடர்ந்து ஜெபிக்கணும். ஆண்டவருடைய வருகையில, இந்த குறிப்பா அந்த ரகசிய வருகையில நாமெல்லாம் எடுத்துக்கொள்ளப்படணும். நேற்று கூட ஒரு செய்தியை கேட்கிறேன். அந்த ஒரு அருமையான தேவ மனுஷன் சொல்லும் பொழுது எக்கால சத்தம் கேட்பதை குறித்து ஒரு வாட்ஸ்அப்ல அதுல அனுப்பியிருக்கிற அந்த பேஸ்புக்ல பார்த்தேன் நான். எக்கால சத்தம் தொனியை கேட்கக்கூடதாக ஒரு செய்தி வருகிறது. அப்போ இதெல்லாம் சம்பவங்கள்லாம் நடக்குதுன்னு சொன்னா ஆண்டவருடைய வருகை மிக சமீபத்தில் இருக்குது. ஆகவே இந்த வார்த்தையோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். நீங்களும் நானும் அதற்கு ஆயத்தமாவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.